தோழர்களே, ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளை கடந்த பின்னும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு அளித்த தேர்தல் கால வாக்குறுதிகளில ஒன்றை கூடயும் நிறைவேற்றவில்லை. முதல்வர் பல இடங்களில் சொல்றாரு, சொன்னதை செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். ஆனால் நம்மளை பொறுத்தவரையும் சொல்லாதையும் செஞ்சிருக்காரு. என்ன, கலைஞரால் வழங்கப்பட்ட சரண் விடுப்பு சலுகையை கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்காமல் நம்மை வஞ்சித்து வருகிற காலவரையின்றி முடக்கி வைத்துள்ளார்கள். காலவரையின்றி முடங்கி முடக்கி வைத்தது என்பது இனிமேல் உங்களுக்கு இல்லை என்பது என்பதை போலதான் அர்த்தம். நாமும் தொடர்ச்சியாக அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம். இதன் உச்சபட்சமாக கடந்த பதினொன்றாம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல. அதை தவிர தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பதற்கான அனைத்து சாத்திய கூறுகளையும் அதில் சொன்னாங்க. உடனடியாக தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் மாண்புமிகு நிதியமைச்சரோட அறிவிப்புக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்து பத்திரிகை செய்தி வெளியிட்டோம். அதன் உடனே உடனடியாக நாம் அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு நினைச்சோம். ஆனால் தொடர்ச்சியாக பொங்கல் விடுமுறை வந்த வந்ததுனால இன்றைய தினத்தை தேர்வு செய்திருக்கிறோம். தோழர்களே, இதோடு மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் நான்கரை லட்சம் காலி, இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது இருந்த நான்கரை லட்சம் காலி பணியிடங்கள் இன்னைக்கு அதே லெவல்ல இருக்கு. எங்க பார்த்தாலும் தனியார் மயம், அவுட் சோர்ஸ், தனியார் மயம், தாராள மயம், அவுட் சோர்ஸ், ஆலோசகர்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய கோரிக்கைகளை, வாழ்வாதார கோரிக்கையான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுவிப்பை விடுவிக்க வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப நிரப்பிட வேண்டும் உள்ள உள்ள கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நடைபெறக்கூடிய கோரிக்கை முழக்க கவன ஈர்ப்பு கூட்டத்தில் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது அலுவலக உணவு இடைவேளை கூட்டம் தான், அதனால் யாரும் உங்களை தடுக்க முடியாது. நமது வாழ்வாதார கோரிக்கையை மீட்டெடுப்பதற்காக நமக்காக ஒரு அரை மணி நேரம் சங்கத்தோடு துணை நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களை, இதுல ஒரு விஷயத்தை சொல்ல உங்ககிட்ட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல அன்றைய ஆட்சியாளர்கள் ஊதிய மாற்றத்தை ஏழாவது பே கமிஷனை அமல்படுத்த காலம் கடத்திய போது நாம் அனைவரும் ஒன்றுபட்ட சக்தியாக களத்தில் இறங்கி போராடினோம். நீதிமன்றம் வரை செய்து அந்த ஆட்சியாளர்களை நிர்பந்திக்க வைத்து ஊதிய மாற்றத்தை பெற்றோம் என்பதுதான் வரலாறு. நாம் அனைவரும் ஒன்றுபட்ட சக்தியாக இருந்தால் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நம்மை வஞ்சிக்க முடியாது என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இனிமேலும் நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது, வஞ்சிக்க முடியாது என்பதை உணர்த்தும் முகமாக இன்று நடைபெறக்கூடிய கவன ஈர்ப்பு கோரிக்கை முழக்க கூட்டத்தில் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு உங்களை சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.